Friends, Ayyanar Thunai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நடேசன் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சேரன் வந்து பாத்ரூம் கட்டுற வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக எப்படி பாத்ரூம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏற்பாடோட வேலை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நடேசனோட அண்ணன் இருக்காங்கல்ல சிதம்பரம், அவங்க வந்து அங்கேருந்து சத்தம் போட்டுக்கிட்டே வந்தாங்க. இது ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்தது தான். இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் இது வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் வந்து பாத்ரூம்லாம் கட்டிடுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா தகராறுலாம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த தகராறு அதிகமானதுக்கப்புறம் நடேசன் வந்து அண்ணன் வாங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி கிண்டலாக பேசுவார்ல, அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ கார்த்திகா கல்யாணம் பண்ணி கூட்டு போனாங்கல்ல அந்த ஊர் இருக்குல்ல கும்பகோணம், அந்த ஊருக்கு நான் போவேன் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு அங்கே போவ அப்படின்னா கல்யாணத்துக்கு முதல் நாள் அந்த பொண்ணு இங்கே வந்துச்சு, என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த விஷயத்தெல்லாம் நான் போய் சொல்லிடுவேன் அப்படின்னதுமே இப்போ அவங்க அண்ணன் நடேசன் இருக்கார்ல அந்த விஷயத்தை கேட்டதுமே பயப்படுறாரு. இப்போ அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரம் பயப்படுறாரு. நடேசன் நல்லா மிரட்டி விட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிலா இங்கே ஆஃபீஸில் டிசைன் பண்ணுறாங்க. அந்த டிசைனை கொண்டு போய் காட்டினதுக்கப்புறம் அவங்களோட மேனேஜர் இருப்பாங்கல்ல, அவங்க முதலாளி, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா டிசைன் வந்து அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே நிலா வந்து அவங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டு அதுக்கெல்லாம் சோர்ந்து போயிடாத, நம்ம சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா வேலையும் ஒரு முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. பாத்ரூம் கட்டுறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நடேசன் கையில் அடிபட்டிருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் அந்த காயத்துக்கு மருந்து போடணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த காயம் பட்டது யாரான்னு பார்த்தா பல்லவன் பட்டாசு வச்சதுனால தான் நடந்துச்சு. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பல்லவன்கிட்ட சொல்கிறாங்க, நீ வந்து சாரி கேட்டுருணும் அப்படின்னு. பல்லவன் வந்து சாரிலாம் அவர்கிட்ட கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக நிலா கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ வந்து பார்த்தோம்னா சேரன் வந்து நிலாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பல்லவன் வந்து அவரே வந்து நிலா கிட்ட சமாதானமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த மாதிரி கத்திருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ வந்து அப்பா கிட்ட சாரி கேட்டு இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு சரி விடு இப்போ அதை நம்ம அதை பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து பல்லவனை சமாதானப்படுத்துகிறாங்க நிலா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே அதாவது சேரனும் பார்த்தோம்னா அப்படியே நார்மலாக சமாதானப்படுத்தி பேசுகிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம Ayyanar Thunai கதையை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக, அதாவது ஸ்டோரியை ரொம்ப லாஜிக்காக கரெக்டாக அப்படியே பொறுமையாக மெதுவாக கொண்டு போனாலும் பெருசாக ஃபாஸ்ட்டாக கொண்டு போக மாட்டாங்கிறாங்களே ஆரம்பத்தில் இருந்த மாதிரி அப்படிங்கிற ஒரு கவலை இருக்க தான் செய்யுது. அந்த ஒரு எதிர்பார்ப்பு அதாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஸ்டோரியை ஸ்பீடாக கொண்டு போனாங்கன்னா பாருங்களேன், இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல் டே எபிசோட்டை சின்னதாக ஒரு ஸ்டோரி ஸ்கிரிப்டோடு அப்படியே முடிச்சிட்டாங்கல்ல, அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா Ayyanar Thunai ஸ்டோரி வந்து ரொம்பவுமே சூப்பராக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எல்லா சீரியலோட கம்பேர் பண்ணும்போது நிறையா கதைங்களை விட இந்த கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்பயுமே கதை நல்லா இருக்குது. ஆனால் ஸ்டோரி ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.